சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் ஆடித்தவச திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக துவங்கியது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென் தமிழகத்தின் சைவ வைணவ ஒற்றுமையை உலகிற்கு உணர்த்தும் திருத்தலமாக தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு சிவனும் பெருமாளும் சேர்ந்த திருக்கோலத்தில் சங்கரநாராயணர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து வருகின்றார். இங்கு சங்கரநாராயணருக்கு கோமதி அம்பாளுக்கும் ஆண்டு முழுவதும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுகின்றன. அதில் ஆடி மாதம் கோமதி அம்பாளுக்கு நடைபெறும் ஆடித்தபசு திருவிழா புகழ் பெற்றது. பன்னிரண்டு தினங்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் பதினோராம் நாள் அம்பாளுக்கு சிவனை அடைய வேண்டி தவம் இருக்க சிவன் வேறு விஷ்ணு வேறு என்று பிரிப்பது தவறு என்று உணர்த்தும் வகையில் சுவாமி கோமதி அம்பாளுக்கு சங்கர நாராயணராகவும் பின்னர் தன் சொரூபத்துடன் சங்கரலிங்க மூர்த்தியாகவும் காட்சி தருகின்றார். இந்த ஆண்டிற்கான ஆடித்தவச திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவின் தொடக்கமாக அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் கால சந்தி பூஜைகள் நடைபெற்றது. கொடிமரத்திற்கு அருகில் நவகலசங்கள் கொண்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. ஸ்ரீ கோமதி அம்பாள் சிவிகை பல்லக்கில் கொடிமரம் அருகில் எழுந்தருளினார். கொடிப்பட்டம் வீதி உலா வந்ததும் கொடிப்பட்டத்திற்கு பூஜைகள் நடைபெற்றது. அம்பாள் சன்னதி முன்பு உள்ள தங்க கொடிமரத்தில் காலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு மேல் ஐந்து ஐந்து மணிக்குள்ளாக மிதுன லக்னத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பல்வேறு வகையான பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. வேத விற்பனர்கள் நான்கு வேதங்கள் கூற ஓதுவார் மூர்த்திகள் பஞ்சபுராணம் பாட கொடிமரத்திற்கு நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, சோடச உபசாரங்கள் நடைபெற்றது. இன்றையிலிருந்து தினமும் காலை மற்றும் இரவு வேளையில் கோமதி அம்மாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதியுலா நடைபெறும். வருகின்ற ஐந்தாம் தேதி திருத்தேரோட்டமும் ஏழாம் தேதி ஆடித்தபசு திருவிழாவும் நடைபெற உள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர், திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் செய்து வருகின்றனர்.